ஸோ விசாக நட்சத்திரம் இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ். விசாக நட்சத்திரம். ஸோ முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, வெள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகர் அவங்களுக்கு அன்புக்குரியவங்க, அவங்களுக்கானவங்க நிச்சயமா அவங்கள தேடி வருவாங்க. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கண்டிப்பா தேடி வந்தே தீருவாங்க. ஸோ அப்போ மனசுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை அமையும். மனசுக்கு பிடிச்சவங்க இவங்களோட வந்து ஜாயின் பண்ணுவாங்க. அது துணையா இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம், அப்பா அம்மாவாக இருக்கலாம், கூட பிறந்தவங்களா இருக்கலாம், ஸோ இல்லை ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்ஸாக கூட இருக்கலாம். இந்த பார்ட்னர் தான் எனக்கு நல்லா இருக்குமே இந்த டைமில் அப்படின்னு மனசுக்கு பிடிச்சவங்க, அவங்களோட அன்புக்குரியவர்கள் கண்டிப்பாக வந்து சேருவாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தகுதியான நபராக இவங்க மாறிக்கணும். ஏன்னா அவங்களுக்கு சில விஷயங்கள் இருக்கும், இவங்க கிட்ட ஒரு சில எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் அதற்கு தகுதியான நபர்களாக இவங்க மாற ஆரம்பிச்சிட்டாலே அது சீக்கிரமே, இவங்க எவ்வளோ சீக்கிரம் மாறுறாங்களோ, எவ்வளோ சீக்கிரம் அந்த நிலையை உயர்த்திக்கிறாங்களோ அவ்வளோ சீக்கிரம் முருகர் அவங்கள அவங்களோட கொண்டு வந்து சேர்ப்பாரு அப்படின்றது முருகர் இங்கே ஒரு ஒரு வாக்குறுதியாகவே அவங்களுக்கு மெசேஜாக கொடுக்குறாரு. ஸோ அனுஷ நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். அனுஷ நட்சத்திரம். ஸோ இவங்களுக்கு வெற்றி வேலப்ப முருகர் என்ன மெசேஜ் கொடுக்குறாரு அப்படின்ற போது, ஏன்னா வெற்றி வேலப்ப முருகர் தான் இவங்களுக்கு மெசேஜாக கொடுக்க வந்திருக்காரு. இவர் கொடுக்கறது முதலும் நானே முடிவும் நானே. அப்போது இவங்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான அத்தியாயங்கள் தொடங்கினாலும் அது முடிஞ்சாலும் முடிவுக்கு வந்திருந்தாலும் அதற்கு எல்லாமே முருகர் தான் வந்து காரணம். ஏன்னா அதுக்கான ஒரு சூட்சுமம் இருக்குது. அதனால் இந்த உலகத்தில் எதுவும் முடிஞ்சிருச்சு இல்லை கிடைச்சிருச்சு, அப்போ கிடைச்சிருச்சுன்னா வந்து நம்ம தான் எல்லாமே அப்படின்றது இல்லை, அதுக்கும் மேலே நிறைய இருக்குது. ஸோ முடிஞ்சிருச்சுன்னா அவ்வளோதான் எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு இல்லை, அதற்கும் மேலே விஷயங்கள் நிறைய இருக்குது, கிடைக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அப்போ அந்த மாதிரி பறந்து விரிந்து கிடக்கு. ஸோ இவங்க வந்து இவங்களுக்கு முடிவாக இருக்கட்டும் தொடக்கமாக இருக்கட்டும் எதுவுமே ரொம்ப பெருசாக எடுத்துக்க வேண்டாம். எல்லாமே இது மாறி மாறி வந்து போகக்கூடிய ஒன்று. மாறாதது ஒன்று மட்டும்னா அது முருகருடைய ஒரு அருள் அன்பு மட்டும்தான். கேட்டை நட்சத்திரம் இவங்க வந்து இந்த மாதம் முழுவதும் வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகர் திருவுருவ படங்களையோ முருகர் சிலைகளையோ வச்சு வழிபடுறது. ஸோ நிறைய கோவிலில் பார்த்தீங்கன்னா சில கோவிலில் வள்ளி தெய்வானையோட முருகர் இருப்பார். ஆனால் பல கோவிலில் வந்து முருகர் மட்டும் இருப்பார், உற்சவ மூர்த்தியாக வந்து வள்ளி தெய்வானை முருகர் இருப்பார். ஸோ அந்த உற்சவ மூர்த்தியை வந்து இவங்க இந்த மாதம் முழுவதும் வழிபடணும். கோவில்களுக்கு போயிட்டு அங்கே நின்று ஒரு பூஜை செய்கிறதோ ஒரு அபிஷேகம் பண்ணுறதோ அபிஷேகத்தில் கலந்துக்கிறதோ இந்த மாதிரி அந்த வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகரை இவங்க ஃபாலோ பண்ணும் போது இவங்களுக்கு தேவையான எல்லாமே அவங்களுக்கு சரியான நேரத்தில் வந்தடையும். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் அப்போ முருகரை மட்டும் வழிபடாமல் வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமான வழிபட வழிபட தான் இவங்களுக்கு எல்லாமே தேவையானது கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.